அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஹரி. இங்கே திருநெல்வேலி தனிஷ்கிலேருந்து பேசுகிறேன். என் கூட வந்து தனிஷ்கினுடைய area business manager Lokeswaran sir மற்றும் எங்களுடைய கிளை ஒரு மேலாளர் திரு ராஜாராம் இருக்காங்க. இங்கே தனிஷ்கில் வந்து அக்ஷய திருதியாக்காக ஒரு சிறப்பு சலுகை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் முதற்கண் எங்களுடைய அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள். அக்ஷய திருதியாக்கு வந்து சிறப்பு கலெக்ஷன்ஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா பிளெயினில் வந்து உங்களுக்கு வைர பிளெயினில் வந்து பேங்கிள்ஸ், நெக்வேர், ஹாரம், அதே மாதிரி கம்மலில் வந்து இந்த ஜும்காஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இயரிங்ஸு இயரிங்ஸில் ஜும்காஸ் வந்து ஸ்டார்டிங் ஃப்ரம் சிக்ஸ் கிராம்ஸ்லேருந்தே இருக்குது. அதே மாதிரி டைமண்டு வைர ஆபரணங்கள்லையும் நிறைய புதிய கலெக்ஷன்ஸ், எஸ்பெஷலி தாலிக்கொடி, அதாவது உங்களோட தாலி செயினை வந்து அதில் டைமண்ட் தாலிக்கொடி அதில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. மேலும் நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா மாணிக்கம், பச்சை மரகதம் போன்ற ஆபரணங்கள் இருக்குது. அண்ட் நிறையா வைர ஆபரணங்கள் நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. அக்ஷய திருதியாக்கு வந்து சிறப்பு சலுகை ஒன்று அறிமுகப்படுத்தியிருக்கோம். உங்களுக்கு வந்து கிராமுக்கு ஃப்ளாட்டாக நூற்றி ஒரு ரூபா டிஸ்கவுண்ட் உண்டு. மேலும் செய்கூலி சேதாரத்தில் அஞ்சு பர்சன்ட்லேருந்து இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி உண்டு. அதே மாதிரி வைர ஆபரணங்களுக்கும் உங்களுக்கு வந்து இருபது பர்சன்ட் மதி அந்த வைர ஆபரணங்கள் மதிப்பு மீ- மீதும் இருக்குது. மேலும் உங்களுடைய பழைய நகை நீங்கள் எங்கே வாங்கியிருந்தாலும் சரி, நம்ம தனிஷ்கில் நீங்கள் அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து முழு மதிப்பு நாங்கள் தனிஷ்கில் கொடுக்குறோம். ஸோ இந்த சிறப்பு சலுகை வந்து நம்ம ஏப்ரல் லெவன்த், ஏப்ரல் நைன்டீன்த்லேருந்து ஏப்ரல் தேர்ட்டியத் வரைக்கும் தான் இருக்குது. அக்ஷய திருதியா வந்து ஏப்ரல் தேர்ட்டியத் இருக்குது. அதுக்கு வந்து நீங்கள் முன்பதிவு செய்யலாம். முன்பதிவு செய்கிறதுக்கு ஒரு சிறப்பு ஆஹ், ச- சிறப்பு சலுகை இருக்குது. நீங்கள் வந்து இருபது பர்சன்ட் செலுத்தினா போதும். இன்றைக்கி உங்களுடைய ஆபரணத்தோட மதிப்பில் இருபது பர்சன்ட் நீங்கள் செலுத்தினா போதும். நீங்கள் வந்து என்னைக்கு நீங்கள் பில் பண்ணுறீங்களோ அன்னைக்கு உள்ள கோல்டு ரேட்டை கம்பேர் பண்ணி எது லோவஸ்ட் கோல்டு ரேட்டோ அது உங்களுக்கு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு பெஸ்ட் கோல்டு ரேட் ஆஃபர்னு சொல்லி நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த ஆஃபரும் வந்து இந்த அக்ஷய திருதியாக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ ஏப்ரல் நைன்டீன்த்லேருந்து ஏப்ரல் தேர்ட்டியத் வரைக்கும் இந்த பெஸ்ட் கோல்டு ரேட் ஆஃபர் இருக்குது. ப்ளஸ் கிராமுக்கு நூற்றி ஒரு ரூபா டிஸ்கவுண்ட் இருக்குது. ப்ளஸ் செய்கூலி சேதாரத்துலேயும் அஞ்சு பர்சன்ட் டு இருபது பர்சன்ட் வரை தள்ளுபடி இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு இரநூறுவாலேருந்து அறநூறுவா வரைக்கும் உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு பவுனுக்கு ஆயிரத்தி அறநூறுலேருந்து நாலாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் டிஸ்கவுண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சிறப்பு சலுகையில் நம்ம அஹ், புதிய ஆபரணங்கள், புதிய கலெக்ஷன்ஸ்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். கம்மல்லாம் ஜும்காஸ் வந்து வெறும் ஆறு கிராமில் இருக்குது. அதே மாதிரி தாலிக்கொடி, வைர ஆபரணங்கள்லையும் நிறையா இருக்குது. பிலோ ஒன் லேக், குறைஞ்ச விலையிலே நம்மகிட்ட நிறைய ஆபரணங்கள் இருக்குது. ஒரு லட்சத்துக்கு கம்மியான உள்ள மதிப்பில் ஆபரணங்கள் நிறையா இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபர் எல்லாத்துக்குமே உங்களுக்கு கிடைக்கும். அக்ஷய திருதியா மீண்டும் எங்களுடைய தனிஷ்கின் சார்பாக எல்லாருக்கும் அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அக்ஷ
இந்த ஆஃபர் வந்து எத்தனை கிராம்ல இருந்து?
இந்த ஆஃபர் வந்து ஒரு கிராம்ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு உங்களுக்கு.
ஸோ நீங்கள் ஸ்டார்டிங் எந்த ப்ரைஸ் பேண்டில் எடுத்தாலுமே ஆஃபர் ஸ்டார்டிங்லேருந்தே இருக்குது. ஸோ நூற்றி ஒரு ரூபாய்.
உங்க ஆள் கிடைக்கல.